நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நீங்கள் செய்யலை அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் பெட்ரோல் டீசல் கூட கிடையாது அப்படின்ற மாதிரி அரசாங்கம் ஒரு கடுமையான விதிமுறைகள் வகுத்திருக்காங்க. அது என்னென்ன விதிமுறைகள், இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் டூ வீலர் பயன்படுத்துறீங்களா அல்லது ஃபோர் வீலர் பயன்படுத்துறீங்களா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல எழுதுங்க. ஸோ இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய பயனுள்ள தகவலை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா முழுமைக்குமே கடந்த 10 ஆண்டுகளில் தனிநபர் வாகனங்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாகவே இருக்குது. அதிலும் குறிப்பாக அதாவது ஒரு வீட்டுக்கு ஒரு டூ வீலர் இருந்த காலம் மாதிரி தற்போது குறைந்தபட்சம் வீட்டுக்கு 2 டூ வீலர் இருக்குது. அதே போல் பொருளாதார ரீதியாக வசதி படைத்தவங்க 2 2 கார் 3 கார்களையும் நம்ம பார்க்க முடியுது. கடந்த 2024 ஆண்டு டேட்டா படி இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 40 கோடிக்கும் அதிகமான வாகனங்கள் இருக்கிறதா சாலை போக்குவரத்து அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக டேட்டா வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னதான் இந்த வாகனங்களுடைய பயன்பாடு அதிகரித்தாலும் அதற்கு ஏற்றாற்போல சாலையில் ஏற்படக்கூடிய விபத்துகள், இந்த விபத்துகளால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் அப்படின்றது தொடர்ந்த வண்ணமாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு இதுலேருந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய விஷயமா தான் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அரசாங்கம் எடுத்துட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக கடந்த சில வருடங்களுக்கு முன்னதான் அந்த மோட்டார் வாகன சட்டத்தில் ஒரு பெரிய திருத்தம் கொண்டு வந்து அபராதங்கள் மற்றும் குற்றங்களுக்கான தண்டனைகளை கடுமையாக அதிகரிச்சாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஹெல்மெட் போடாமல் பயணிக்கிறவங்களுக்கு 100 ரூபாய் அபராதம் அப்படின்றத அதிரடியாக உயர்த்தி 1000 ரூபாய் உயர்த்தினாங்க. அதே போல ஒரு சில குற்றங்களுக்கு வந்துட்டு 1000ன்றது 10,000 ரூபாயை கூட உயர்த்தினாங்க. ஸோ என்னதான் அபராதங்கள் கடுமையாக விதிக்கப்பட்டாலும் கூட இன்னும் நாட்டில் இருக்கக்கூடிய வாகனங்களில் 50% அதிகமான வாகனங்களை இன்சூரன்ஸ் அப்படின்ற குறைந்தபட்சம் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கூட இல்லாமல் நிறைய வாகனங்கள் இயங்கிட்டு இருக்கிறதா சாலை போக்குவரத்து அமைச்சகம் அறிவிச்சிருக்காங்க. அதனால தான் மத்திய அரசாங்கம் தற்பொழுது ஒரு கடுமையான விதிமுறைகளை வந்துட்டு வகுத்திருக்காங்க. அதாவது அனைத்து வாகனங்களும் கண்டிப்பாக குறைந்தபட்சம் ஒரு தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸாக கண்டிப்பாக எடுத்திருக்கணும் அப்படின்ற மாதிரியும், அப்படி இல்லாதவங்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் இனி எழும் சொல்லியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக பெட்ரோல் டீசல் வாங்குறதாகட்டும், அதே போல் ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணுறதாகட்டும், அப்புறம் வந்துட்டு உங்களுடைய லைசன்ஸ் ரெனியூவல் பண்ணுறதாகட்டும், அதே போல் உங்களுடைய இந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் பண்ணுறது, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுக்குமே வந்துட்டு நீங்கள் இன்சூரன்ஸ் அங்கே லைவ்ல இருந்தால் மட்டும்தான் இனி சாத்தியம் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் லைசன்ஸ் ரெனியூவல் பண்ண போகிற இடத்துலையோ, அதே போல் லைசன்ஸோடையும் சரி, அதே போல் பொல்யூஷன் சர்டிஃபிகேட் ஆகட்டும், ஃபாஸ்டேக், இந்த மாதிரி அனைத்து விஷயங்கள், அதே போல் ஈவன் பெட்ரோல் டீசல் நீங்கள் போடுறது கூட உங்களுடைய இன்சூரன்ஸ் லைவ்ல இருந்தால் மட்டும்தான் அது நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் சாத்தியம் அப்படின்றதையும் அதற்கான அனைத்து டேட்டாவையும் லிங்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அதான் எல்லா டேட்டாவையுமே லிங்க் பண்ணி, அதாவது ஆன்லைன் மூலமாகவே லிங்க் பண்ணி எல்லாத்தையுமே ஒன்றுக்கு ஒன்று ஒன்னோட ஒன்று தொடர்படுத்த போகிறதாகவும், இனி வரக்கூடிய காலங்கள் இன்னும் சொல்லப்போனால் வருகின்ற நிதியாண்டிலிருந்து இது வந்து நடைமுறைக்கு வர்றதுக்கு சாத்தியங்கள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை இன்னும் குறைந்தபட்சம் ஒரு தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கூட எடுக்காமல் நீங்கள் உங்களுடைய வாகனங்களை ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இனி அது சாத்தியம் இல்லை. ஈவன் பெட்ரோல் டீசல் போடுறது கூட இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் வந்து கட்டாயமாக்கப்படலாம் அப்படின்னா தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.